தனுஷோட இயக்கத்துல வரக்கூடிய 26ஆம் தேதி வெளியாக போகிற திரைப்படம் nilavuku en mel ennadi kobam. இந்த ஒரு திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அனிகாவை வச்சு வந்துட்டு எடுத்திருக்காங்க. இளைஞர் பட்டாளமே வந்துட்டு நடிச்சிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம சரத்குமார் இந்த மாதிரி நிறைய பேரும் வந்துட்டு நட்சத்திரங்களும் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா இப்போ இணையதளத்துல வெளியாகிருக்கு. இந்த ட்ரெய்லர் வந்துட்டு இளைஞர்கள் மத்தியில ஒரு மாதிரி வைரல் ஆகிட்டு வருதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இளைஞர்களை கவரக்கூடிய விதத்துல தான் இந்த ஒரு கதைக்களம் வந்துட்டு எடுக்கப்பட்டிருக்கு. ஆல்ரெடி மாரி செல்வராஜ் வந்து சொல்லிட்டாரு, இந்த திரைப்படம் வந்துட்டு சூப்பரா இருக்கு, இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்திருக்காங்க, கண்டிப்பா பாசிட்டிவா வந்துட்டு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் பார்க்கலான்னு. ஸோ இந்த திரைப்படத்துக்காக எந்த அளவு வெயிட் பண்றீங்க? தனுஷோட இயக்கத்துல அவர் வந்துட்டு சூப்பரா இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்காரு அப்படின்றதால இளைஞர்கள் கண்டிப்பா போய் பார்ப்பாங்க இந்த திரைப்படத்தை. அண்ட் அது கூடவே இதுல ஒரு பாடலுக்கு பிரியங்கா மோகனும் வந்துட்டு டான்ஸ் ஆடி இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். nilavuku en mel ennadi திரைப்படத்துக்காக யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்ததான் ஒரு பேய் படம் பார்க்கறதுக்கு எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா அரண்மனை 4 திரைப்படம் வந்துட்டு வெளியாகி சூப்பர் ஹிட் அடிச்சிருச்சு. வித்தியாசமா வந்துட்டு கையாண்டிருப்பார் சுந்தர்சி அந்த ஒரு திரைப்படத்தை. வளமையான கதைக்களமா இருக்காம நிறைய விஷயங்களை வந்துட்டு புதுசா கையாண்டிருப்பாரு. ஸோ இப்போ அடுத்ததான் நம்ம ராகவா லாரன்ஸ் காஞ்சனா 4 ஓட பணிகளை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ பொள்ளாச்சியில ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு திரைப்படத்துல பூஜா ஹெக்டே வந்துட்டு ஃபீமேல் லீட் கேரக்டர் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா ஹிந்தி நடிகை ஒருத்தவங்களும் நடிக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த திரைப்படம் வந்துட்டு பொள்ளாச்சியில ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்க தகவல் வெளியாகிருக்கு. இப்போ ரசிகர்கள்லாம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த பேய் படம் எப்படி உருவாக போகுது. வளமையா ராகவா லாரன்ஸ் வந்துட்டு ஒரே மாதிரியான கதைக்களம் தான் எடுத்துட்டு போவாங்க, அந்த அரைச்சு மாவையை அரைக்கிறது. பட் இப்போ அரண்மனை 4வும் அதே மாதிரி தான் பண்ணிட்டாங்க. ஆனா அரண்மனை 4ல வித்தியாசமா ஒரு கதையை வந்து கையாண்டிருப்பாங்களா, அந்த மாதிரி இந்த திரைப்படம் வித்தியாசமா ஏதாவது செய்வாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் அடுத்த பேய் படத்துக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மகிழ் திருமேனி இயக்கத்துல தல அஜித் நடிப்புல வெளியாகி பட்டியை கிளப்பிட்டு இருக்கு விடாமுயற்சி திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான ரிவ்யூஸ் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒரு திரைப்படத்துல நம்ம த்ரிஷா, தல அஜித், அர்ஜுன், ஆரவ், ரெஜினான்னு பலரும் நடிச்சிருக்காங்க. ஸோ வித்தியாசமா வளமையா நம்ம தல அஜித்தை பார்க்கக்கூடிய திரைப்படங்களோட கதைக்களம் மாதிரி இல்லாம வித்தியாசமான கதைக்களங்கள்ல எடுத்திருக்காங்க. அண்ட் அந்த ஆக்ஷன் அப்படின்றது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. இருந்தாலும் வந்துட்டு ஒரு சில சீக்வன்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவான ரிவ்யூஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா 4 நாள்ல உலகளாவிய ரீதியில 131 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருச்சு விடாமுயற்சி திரைப்படம். அண்ட் தமிழ்நாட்டுல மட்டுமே 79 கோடி ரூபாயை வசூல் பண்ணிருக்கு. இன்னும் ஓரிரு நாட்கள் போகும்போது கண்டிப்பா தமிழ்நாட்டுல மட்டுமே 100 கோடியை வசூல் பண்ணிரும் அப்படின்னு தான் வெயிட் பண்றாங்க. யாரெல்லாம் விடாமுயற்சி திரைப்படம் பாத்துட்டீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.